ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இப்போ தீபாவளிக்கு முறுக்கு வகைகள் பார்த்துட்ருக்கோங்க. ஏற்கனவே தேங்காய் பால் முறுக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது புழுங்கல் அரிசியை வச்சு செய்யக்கூடிய முறுக்கு. இப்போ நம்மளுக்கு தீபாவளி டைமில் எப்போவுமே பார்த்திங்கன்னா மழை அதிகமாக இருக்குங்க. அப்போ நம்மளால் அரிசி வந்து காய வைக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் எப்படா முறுக்கு சுடுறதுன்னு யோசிக்கிற சிலருக்காக வந்து இந்த மாதிரி முறுக்கு நம்ம இந்த புழுங்கல் அரிசியை வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை அரிசியில் செய்யக்கூடிய முறுக்கை விடவே இந்த புழுங்கல் அரிசி முறுக்கு டேஸ்ட்டு ஒரு படி மேலே அப்படின்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலேயே சாதம் வடிக்கக்கூடிய அரிசி புழுங்கல் அரிசி வச்சுருப்போம். நீங்கள் அதில் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி அரிசி புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் செஞ்சிங்கனாலும் இந்த முறுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ நான் வந்து சாதம் வடிக்கக்கூடிய IR20 அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 2 ஆழாக்கு எடுத்திருக்கேங்க. கிலோ கணக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம வெண்ணெய் புட்டுக்கு அரைக்கும் போது எவ்வளோ நைஸாக அரைப்போமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியும் அதிகம் தெளிக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியான பதத்தில் தான் மாவும் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது மாவு. இந்த பதத்தில் நம்ம வழித்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, கொஞ்சம் இருக்கலாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம உடனே செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா காட்டன் துணியில் மாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அந்த ஈரம் ஃபுல்லாக அந்த காட்டன் துணி இழுத்துக்கும். அதன் பிறகு கூட நம்ம முறுக்கு செய்ய ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் வச்சுருந்து மாவை வெளியில் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் எந்த கிளாஸில் வந்து அரிசி அளந்து அரைக்கிறீங்களோ அதே கிளாஸாக அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன அந்த ஆழாக்கு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதில் தான் நான் அளவுகள் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு நான் கடல மாவு எடுத்துருக்கேங்க. இந்த அளவு வந்து கிராம் கணக்கு பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்கும். பொட்டுக்கடலை 50 கிராம் இருக்கும். இப்போ ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து மாவை ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ பொட்டுக்கடலையும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ ரெண்டையுமே கொட்டி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடல மாவு கொஞ்சம் கூட சேர்த்து போட்டிங்க அப்படின்னா முறுக்கு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அவ்வளோ பொறு பொறுப்பாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவையும் நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துடலாங்க. உப்பு, எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஓமம் வந்து 1 ஸ்பூன் போட்டு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. அந்த வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். ஜீரணத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க ஓமம், பெருங்காயம் சேர்க்குறதெல்லாம்.
இப்போ ஓமத்தையும் நல்லா கசக்கிட்டு சேர்த்தாச்சு. இப்போ இது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு அரிசி மாவு நல்லா ஈரத்தன்மையாக இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணி இதில் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நம்ம பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பெருங்காயத்தையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காய தண்ணியும் அதில் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக வந்து முறுக்குக்கு பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க, அவ்வளோ நல்லது. செரிமான பிரச்சனை நம்மளுக்கு இருக்காது, வாயு தொல்லையும் இருக்காதுங்க. அதனால தான் நம்ம வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஓமமும் அதே மாதிரி உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. இப்போ காரப்பொடி வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. முறுக்குக்கு வந்து காரப்பொடி சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் சாதம் ரசத்துக்கெலாம் கூட இந்த முறுக்கை வந்து நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை வந்து மாவில் சேர்த்துருக்கேன். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு மாவை வந்து நான் பிசைஞ்சிக்கிறேங்க. நம்ம அதில் டால்டா நெய் எதுவுமே சேர்க்கலை, ரீஃபண்ட் ஆயில் சூடு பண்ணி அதை தான் சேர்த்துருக்கோம். இப்போ மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம அதில் உப்பு, ஓமம், எள் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம கொஞ்சம் கூட வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. பாருங்கள், மாவு நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைனில் முறுக்கு தேவையோ அந்த அச்சு நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ அச்சில் வந்து ஃபுல்லாகவே ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவிட்டு போடும்போது முறுக்கு மாவும் அதில் அதிகம் ஒட்டாது, நல்லா ஈஸியாக புழியறதுக்கு வருங்க. அதனால தான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி இழுக்கும். அதே மாதிரி பொட்டுக்கடலை மாவு நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் எண்ணெய் இழுத்தணும். அதனால் எல்லாமே கரெக்டான அளவில் போடுங்க. இப்போ முறுக்கு அச்சில் வச்சு நம்ம புழிஞ்சு ஆயிலில் போட்டு எடுக்க போகிறோம். முறுக்கு அச்சில் எக்காரணத்தை கொண்டும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி ரவை பட்டாலும் எண்ணெய் வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் எந்த ஒரு பொருள்லையுமே தண்ணி இருக்கக்கூடாது. ஜல்லிக்கரண்டியாக இருந்தாலும் சரி, நம்ம முறுக்கு அச்சிலே இருந்தாலும் சரி, தண்ணியில் கழுவிட்டிங்க அப்படின்னா துணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதன் பிறகு வந்து மாவை உள்ளே வச்சுட்டு நம்ம புழிக்கணும். இப்போ நல்லா பெரிய ஒரு கரண்டியில் வந்து நம்ம புழிஞ்சிட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் வந்து முறுக்கை புழிஞ்சிட்டு நம்ம போடுறது கைக்கு ரொம்பவே சேஃப்டிங்க. அப்போ தான் ஆயில் கையில் படாமல் இருக்கும். அந்த எண்ணெயோட ஹீட்டும் நம்ம கையில் வந்து படாமல் இருக்குங்க. அதனால் கரண்டியில் புழிஞ்சிட்டு அதன் பிறகு ஆயிலில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான புழுங்கல் அரிசியில் முறுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப மொறுமொறுப்பாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு பச்சரிசி இல்லையே, நம்ம எப்படி முறுக்கு சுடுறது, அப்புறம் வெயிலும் இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, எப்படா முறுக்கு சுடுறது அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய சிஸ்டர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. புழுங்கல் அரிசி இருந்தாலே நீங்கள் சூப்பரான முறுக்கு சுட்டு தீபாவளி வந்து கொண்டாடலாங்க. இதுக்கு வந்து பச்சரிசி தான் தேவை, வெயில் தான் தேவை அப்படின்றது அவசியமே இல்லை. வீட்டில் புழுங்கல் அரிசி இருந்துச்சுனாலே இந்த மெத்தட்டை நீங்கள் அரைச்சி முறுக்கு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். வருஷா வருஷம் இந்த முறுக்கு கண்டிப்பாக செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு, திரும்பவும் செய் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல முறுகலாகவும் இருக்குங்க.
நீங்கள் அப்படியே கையால் உடச்சிங்க அப்படின்னாலே அந்தளவுக்கு உடையும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முருகலான டேஸ்டியான புழுங்கல் அரிசி முறுக்கு ரெசிபி பார்த்தாச்சுங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு ரெசிபி உங்கள் வீட்டில் செய்து கொடுங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது, திரும்ப செய்யுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியான ஒரு புழுங்கல் அரிசி முறுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.